Om Namah Shivaya. Om Namah Shivaya.
ஆனஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும், ஆனஞ்செழுத்துளே ஆதியான மூவரும், ஆனஞ்செழுத்துளே ஆகாரமும் மகாரமும், ஆனஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே.
Namah Shivaya. Om Namah Shivaya.
Namashivaya. ஆணவஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும். அஞ்செழுத்து என்பது Namashivaya. இந்த Namashivaya என்ற அஞ்செழுத்துக்குள்ளேயே அண்டமாகிய இவ்வுலகமும் அகண்டமாகிய ஆகாய வெளியும் அமைந்துள்ளது. ஆணவஞ்செழுத்துள்ளே ஆதியான மூவரும். ஆதிபராசக்தியினால் ஆன அஞ்செழுத்தே ஆதியாகி அதிலேயே பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளும் அமர்ந்திருக்கின்றனர். ஆணவஞ்செழுத்துள்ளே அகாரமும் மகாரமும். அந்த அஞ்செழுத்தினுள்ளேயே அகாரமும் மகாரமும் என்றால் அகாரம் என்றது சிவனையும் மகாரம் என்றது ஆன்மா, அதாவது இந்த மக்களையும் குறிக்கின்றது. அகாரமும் மகாரமும் அறிவும் மனமும் ஒளியும் இருளும் இறையும் மாயையும் இப்படியாக எல்லாமாக அமைந்துள்ளது இந்த அஞ்செழுத்துக்குள்ளேதான். ஆணவஞ்செழுத்துள்ளே அடங்கலாவல் உற்றதே. ஆதலினால் இந்த அஞ்செழுத்தை அறிந்துணர்ந்து ஓதுங்கள். இந்த அஞ்செழுத்துக்குள்ளேதான் அனைத்து தத்துவங்களும் அனைத்தும் அடங்கியுள்ளன. நமக்குள்ளே பஞ்சாட்சரமாகிய உற்ற பொருளாய் உட்கலந்துள்ளது. இந்த அஞ்செழுத்துக்குள்ளேதான் அனைத்தும், இந்த ஆகாயம், இந்த பூமி, இந்த அன்பு, இந்த அனைத்துமே அடங்கியுள்ளது. ஆணவ அஞ்செழுத்துடே அடங்கலாக நிற்றதே. இந்த அஞ்செழுத்துக்குள்ளேயே அனைத்தும் அடங்கியுள்ளது. எனவே இந்த அஞ்செழுத்து என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சிவவாக்கிய சித்தர் கூறுகின்றார். Om Namah Shivaya. நன்றி, வணக்கம்.